السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر، وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: تحروا ليلة القدر في العشر الأواخر من رمضان، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கான பாக்கியத்தை தந்தருள்வானாக. ரமலானில் இதுவரை நாம் செய்த குறைவான அமல்களை நிறைவாக ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடமிருந்து ஏற்பட்ட சருகுதல்களை அவனுடைய பெருந்தன்மையால் மன்னித்தருள்வானாக. எஞ்சியிருக்கக்கூடிய மிக முக்கியமான நாட்களிலும் அவனுக்கு பொருத்தமான காரியங்களில் ஈடுபடுவதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகளில் நடப்பதற்கும் அல்லாஹ் பாக்கியம் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமதானுடைய ஏறத்தாழ இரண்டு பகுதிகள் முடிந்து தன்னுடைய இறுதி பகுதியை அடைந்திருக்கிறது. 20 நாட்கள் நிறைவடையும் நிலையிலே இந்த கடைசி 10 நாட்கள் அல் அஷருல் அவாஹிர் என்று ஹதீஸ்களிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இறுதி 10 நாட்கள். இந்த இறுதி 10 நாட்களை பற்றி ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிலாகித்து கூறியுள்ளார்கள். அல்லாஹ் அதற்காக வேண்டி ஒரு தனி அத்தியாயத்தையே இறக்கி வைத்தான். இந்த நாட்களுடைய சிறப்பை விளக்குவதற்காக குர்ஆனிலே தனி சூறாவையே இறக்கி வைத்தான், அல் கத்ர் என்கிற சூறாவை. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். சில விஷயங்களை திரும்ப திரும்ப கேட்கறதுனால அது மனதிலே சாதாரணமாகி போய்விடுகிறது. திரும்ப திரும்ப கேட்பதினால் சாதாரணமாகி போய்விடுகிறது. அதே சமயத்திலே சில விஷயங்களை திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்வதனால் அதனுடைய முக்கியத்துவமும் வெளிப்படுகிறது. அல்லாஹு தஆலா ஒரே வரியிலே, இரண்டே வரியிலே லைலத்துல் கத்ர் என்கிற வார்த்தையை 3 தடவை கொண்டு வருகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஒன்னரை வரியிலே லைலத்துல் கத்ர் என்கிற வார்த்தையை 3 தடவை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகிறான் என்றால் அதை நம்முடைய மனம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. அதற்கு ஒரு மாபெரும் முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்பதற்காக, அந்த இரவினுடைய மகத்துவத்தை புரிய வைப்பதற்காக ஒரு சூறாவை இறக்கி அந்த குர்ஆனையே அந்த இரவிலே இறக்க ஆரம்பித்து அந்த இரவினுடைய மகத்துவத்தை மனதில் அல்லாஹ் புரிய வைக்கிறான். இரவு எப்படிப்பட்டது? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். நாம் இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ரிலே சிறப்பு வாய்ந்த இந்த இரவில் நாம் இறக்கி வைத்தோம். லைலத்துல் கத்ருக்கு மகத்துவம் இந்த குர்ஆனை கொண்டு கிடைத்தது. ரமதானுக்கு மகத்துவம் இந்த குர்ஆனை கொண்டு கிடைத்தது. குர்ஆனுடைய மகத்துவம் ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் பதிந்திருக்க வேண்டிய ஒன்று. குர்ஆன் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை இல்லை. குர்ஆன் இல்லை என்று சொன்னால் நம்முடைய தொழுகை இல்லை. குர்ஆன் இல்லை என்றால் நம்முடைய ஜகாத்தும் இல்லை. குர்ஆன் இல்லை என்றால் நம்முடைய நோன்பும் இல்லை. குர்ஆன் இல்லை என்றால் நம்முடைய ஹஜ்ஜும் இல்லை. குர்ஆன் இல்லை என்றால் நம்முடைய வியாபாரம் தொழிலும் இல்லை. குர்ஆன் இல்லை என்றால் நம்முடைய குடும்பம் இல்லை. குர்ஆன் இல்லை என்றால் நம்முடைய சமூகம் இல்லை. குர்ஆன் இல்லை என்றால் இஸ்லாமும் இல்லை, ஈமானும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அத்துணையும் குர்ஆனை கொண்டுதான். கதாலிக வஹைனா இலைக ரூஹம் மின் அம்ரினா மா குன்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான். நபியே, நீங்கள் ஈமான் என்றால் என்ன என்பதை ஏற்கனவே அறியாமல் இருந்தீர்கள். நாங்கள் வஹீயின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக அதை உணர்த்தி வைத்தோம். அந்த மாபெரும் மதிப்புமிக்க குர்ஆன் இறங்கிய இரவு லைலத்துல் கத்ர்.
இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரிலே நாம் குர்ஆனை இறக்க ஆரம்பித்தோம். காரே ஹிராவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது இறங்கியது அந்த வசனங்கள் லைலத்துல் கத்ரில் இறங்கியது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் சிறப்புக்கு சொந்தமான இரவு இது. அல்லாஹ் அடுத்து கேட்பான், மா அத்ராக மா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் உங்களுக்கு தெரியுமா என்று. லைலத்துல் கத்ரை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டான். அது குர்ஆன் இறங்கிய இரவு. அந்த ஒரு சிறப்பே அதற்கு போதுமானது. ஆனாலும் அடுத்து அல்லாஹ் ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதற்காக, மனதிலே பதிய வைப்பதற்காக, வமா அதுராக மா லைலத்துல் கத்ர், நபிய லைலத்துல் கத்ர் என்னவென்றால் என்ன என்று உங்களுக்கு என்ன அறிவித்தது, உங்களுக்கு எப்படி தெரியும் அதனுடைய சிறப்பு, லைலத்துல் கத்ருடைய அருமை பெருமை என்ன தெரியுமா? லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அது 1000 மாதங்களை விடவும் சிறந்தது. 1000 மாதங்கள், ஏறத்தாழ 83 வருடங்களாச்சு 1000 மாதங்கள் என்றால், அப்படிப்பட்ட 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை ஒரே இரவிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரே இரவு, ஒரு இரவு தான், 12 மணி நேரம் மட்டுமே. வருடத்தில் 12 மணி நேரம் மட்டும்தான் வருகிறது. அந்த 12 மணி நேரத்தை அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்லி காட்டியிருக்கிறான். நீங்கள் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அது 1000 மாதங்களை சிறப்பு விட சிறந்தது. 1000 மாதங்களை விட, 83 வருடங்களை விட ஆகச் சிறந்த ஒரு 12 மணி நேரத்தை அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் இந்த முஸ்லிம்களுக்கு வழங்குகிறான். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் ஹுரிம கைரஹா ஃபஹுவ மஹ்ரூம் இல்லா மஹ்ரூம், லா யஹ்ருமு கைரஹா இல்லா மஹ்ரூம் அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சிறப்பை யார் இழக்கிறாரோ அவன் துர்பாக்கியவான். வாழ்க்கையிலே அந்த சிறப்பை அடையாமல் இழக்கிறான் என்று சொன்னால் அவன் துர்ப்பாக்கியவான். துர்ப்பாக்கியவான் தான் அதனுடைய சிறப்பை இழக்க முடியும் என்று. அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் எங்கே வைத்திருக்கிறான்? ரமதானிலே. அதிலும் குறிப்பாக ரமதானுடைய கடைசி 10 நாட்களிலே, அதிலும் குறிப்பாக கடைசி 10 நாட்களுடைய ஒற்றைப்படையான இரவுகளிலே 21 இன்று இலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 21, 23, 25, 27, 29, இப்படி இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ரை வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபீ வித்ரின். சில ரிவாயத்துகளில் ஒற்றைப்படை என்று வருகிறது, சில ரிவாயத்துகளில் பொதுவாகவே வருகிறது. கடைசி 10 நாட்களில் நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்று, நீங்களால் தேடிக்கொண்டு அமல் செய்து கொள்ளுங்கள். ரமதானுடைய கடைசி 10லே லைலத்துல் கத்ர் இருக்கிறது, அதை தேடிக்கொள்ளுங்கள். ஒற்றைப்படை இரவு என்று சொன்னால் சில பேருக்கு சந்தேகம் வரலாம், இங்கே ஒரு ஒற்றைப்படை இருக்கு, சவுதியில வேற ஒரு நாள் வருமே. நம்ம அவங்களுக்கு நேற்றே ஒற்றைப்படை இரவு ஆரம்பிச்சிருச்சு, நமக்கு இன்னைக்கு தான் ஒற்றைப்படை இரவு ஆரம்பிக்குது. அப்போ தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து வர்ரூஹு ஃபீஹா, மலக்குமார்கள் இறங்குறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு நாள் முந்தியே அங்கே இறங்கிட்டாங்கன்னா இங்கே எப்படி இறங்குவாங்க? இதெல்லாம் நம்முடைய யதார்த்தமான கற்பனைகள், நம்முடைய நம்முடைய அறிவுக்கு தகுந்த சிந்தனைகள் இதுவெல்லாம். இல்லை என்று சொன்னால் இது லைலத்துல் கத்ரில் மட்டுமல்ல, எல்லாவற்றிலுமே இருக்குது. நம்ம இப்போ ஜும்மா தொழுது முடிச்சுட்டு போயிடுவோம். இன்னும் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு தான் அங்கே ஜும்மா தொழுவாங்க. இன்னும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பல நாடுகளில் ஜும்மா தொழுது முடிச்சுட்டாங்க. பல நாடுகளில் ஜும்மாவுடைய வக்து இன்னும் நாளை ஆரம்பிக்கல. சில நாடுகளில் ஜும்மாவுடைய நாள் முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிறதுனால இது மாதிரியான சந்தேகமே தேவையில்லாதது. அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய குதிரத் ஒற்றைப்படையான இரவுகளிலே மலக்குமார்களை இறக்குகிறான் என்று சொன்னால் ஒவ்வொரு இடத்திற்கும் அதற்கு தகுந்தபடி அல்லாஹ்வுக்கு இறக்க முடியாது என்பதல்ல. அல்லாஹ் யாவற்றின் மீதும் ஆற்றல் பெற்றவன். அதனால அங்க அன்னைக்கு லைலத்துல் கத்ர்னா இங்க இன்னைக்கு லைலத்துல் கத்ராக இருக்கலாம், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதுல அங்க இருக்கிற நாள் தான் இங்க இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏனென்று சொன்னால் பல நாடுகள்ல சவுதியில இரவாக இருக்கும் பொழுது பல நாடுகள்ல பகலாக இருக்கும். இங்க பகலாக இருந்தால் பல நாடுகள்ல இரவாக இருக்கும். அப்படின்ட்டா இங்க பகல் இரவாக இருக்கும் பொழுது மலக்குமார்கள் இறங்குறாங்கன்னு சொன்னா அங்க பகலாக இருக்கும். லைலத்துல் கத்ர் பகல்ல வராது என்ற காரணம் கொண்டு இது சவுதிக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் பட்டுண்டு கேள்வி வர்றது சவுதி தான். ஏண்டா அதுதான் மீடியாவில் வருதுங்கிறதுனால. இல்லைன்னு சொன்னா பல நாடுகள்ல பகலாக இருக்கும் லைலத்துல் கத்ர், சில நாடுகளில் இரவாக இருக்கும் பொழுது. அப்போ பகல்ல லைலத்துல் கத்ர் வராது. அப்ப இரவுல எந்த நாட்டில் இருந்துச்சோ அந்த நாட்டில் இறங்கிட்டு போயிடுவாங்க. அப்ப இந்த நாட்டுக்கெல்லாம் அந்த கதிர் கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் தஆலா எல்லா நாடுகளுக்கும் எல்லா பூமியையும் படைத்தவன் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு தெரியும் அதை பற்றி எல்லாம். பூமி உருண்டையாக படைத்தவனும் அவன்தான், நேரத்தை மாறி மாறி கொண்டு வர செய்பவனும் அவன்தான். அந்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும் எப்படி மலக்குமார்களை இறக்க வேண்டும் என்று. அந்தந்த இரவுகளில் அந்தந்த பகுதிகளில் மலக்குமார்களுடைய பார்வை இருக்கும், அவர்களுடைய தரிசனமும் அவர்கள் இறங்கி வருவதும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்முடைய வேலையெல்லாம் அதை பயன்படுத்தி அமல் செய்வதுதான். பல சமயங்களில் கேள்வி கேட்டு நம்முடைய நேரத்தை வீணாக்கிடுறோம். தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபட்டு நம்முடைய அமல்கள் குறைஞ்சு போயிடும். சவுதியில 10 ரக்காத் தான் தராவி தொழுகிறாங்க, அதை பற்றி விவாதம் நமக்கு தேவையே கிடையாது. சவுதியில 10 ரக்காத் தொழு, சவுதியில என்னென்னவோ நடக்குது, அது மட்டுமா நடக்குது? 20 ரக்காத்தை 10 ரக்காத் ஆக்கிட்டாங்க. இவ்வளோ நாள் 10 20 ரக்காத் தொழுதாங்களே. சில பேர் சவுதியில சொன்னீங்களே, இப்போ 10 தான் அங்கே தொழுகிறாங்க. அப்போ இவ்வளோ நாள் 20 தொழுதாங்களே, அதை கேட்டு 20 தொழுதீங்களா? அதை கேட்டு 20ம் தொழுகல்ல, இப்போ 10 கேட்டு 10ம் தொழுகல்ல. அப்போ அதை பற்றி பேசியும் வேலையில்லை. தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத விவாதங்கள். அங்கே 10 ரக்கா தொழுகிறாங்க, கொரோனா காலத்தில் 10 தொழுதாங்க, அப்புறம் 20 ஆக்குனாங்க, இப்போ 10 ஆக்குனாங்க. இந்தியாவுடைய உலமாக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சவுதி அரசாங்கத்துக்கு கடிதமும் எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் செய்கிறது தப்பு உண்டு. அவ்வளவுதான் நமக்கு செய்ய முடியும். இதை போய் மீடியாக்களில் தேவையில்லாமல் பேசி மக்களுக்கு மத்தியிலே அமலுடைய தாக்கத்தை குறைப்பது, அமலுடைய சிந்தனையை குறைப்பது. 10ஆ 20ஆ 8ஆ எப்படியாவது தொழுங்கள்.
எத்தனையாக இருந்தால் என்ன? ஒரு நேரத்திலே மதீனாவிலே 36 ரக்கா தொழுதாங்க தராவீஹ். மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே 36 ரக்காத்துகள் நடந்தது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், மக்காவிலே நான் இருக்கிற காலத்தில் பார்த்தேன், மக்கள் 20 ரக்காத் தராவீஹ் தொழுதார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், மஸ்ஜித் நபவியிலே 36 ரக்காத் தொழுதாங்க. நீங்க 36 தொழுவுங்க, 46 தொழுவுங்க, அல்லது 8 தொழுவுங்க, அல்லது 4 தொழுவுங்க. ஆனா இதை விவாதமாக ஆக்க தேவையில்லை. அதற்கு வேறு ஒரு களம் இருக்கிறது. ரமதானுடைய மாதத்திலே வந்து சர்ச்சையை கிளப்பவே வேண்டாம். இங்கு அமல் செய்யறதுக்கு ஆள் ரொம்ப கம்மி. அவன் அமல் செய்கிறவங்கள்ட்டையும் தேவையில்லாத விவாதம் இன்னைக்கு எப்படி ஆக்கப்பட்டிருக்குதுன்னா, 8 ரக்காத்தை விட கூடுதலாக தொழுதா பாவம்ங்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்குது. இது பெரிய பாவம். இப்படி நினைப்பதும் இப்படி கற்பனையை உருவாக்குவதும், 8ஐ விட அதிகமாக தொழுவது பாவம் என்பது போன்ற கற்பனையை உருவாக்கியவர்கள் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் கியாமத்திலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து அதற்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு காலம் காலமாக தொன்று தொட்டு 20 ரக்காத்துகள் ஹதீஸிலும் வந்திருக்கிறது. நான் இங்கே இந்த விவாதத்திற்கு வரவில்லை. ஹதீஸிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்காத் தொழுதார்கள் என்றும் வந்திருக்கிறது. ஏன் 8 ரக்காத் என்று அறிவிக்கக்கூடிய ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 7லிருந்து 13 வரை அறிவிக்கிறார்கள். 7 தொழுதிருக்கிறார்கள், 9 தொழுதிருக்கிறார்கள், 11 தொழுதிருக்கிறார்கள், 13 தொழுதிருக்கிறார்கள். இரவு நேர தொழுகையிலே ரமதான் அல்லாத காலங்களில் தொழுத தொழுகையை பற்றி மாறுபட்ட அறிவிப்புகள் வருகிறது என்பது வேறு விஷயம். ஆனால் இதை ஒரு விவாத பொருளாக ஆக்கி மக்களிடத்திலே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அமலுடைய ஒரு சிந்தனையை குறைப்பது இருக்கிறதே, இது ஷைத்தானுடைய இப்லீஸினுடைய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். அதனாலே லைலத்துல் கத்ருடைய இரவை கதிரை அறியாதவர்கள் யார் அதனுடைய பரக்கத்தை விட்டும் இழந்து விட்டாரோ உண்மையிலேயே அவர் துர்பாக்கியவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒற்றைப்படையான இரவுகளில் நீங்கள் தேடுங்கள். அதற்கு சாதகமாக, அதற்கு நல்ல வாய்ப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாத்திகாப்பையும் ஷரியத்தாக்கினார்கள். கடைசி 10 நாட்களில் 10 நாட்களும் முழுமையாக யாத்திகாப் இருப்பது சுன்னத்தை முஅக்கதா. 3 நாள் இருக்கிறது, 2 நாள் இருக்கிறது, மாறி மாறி இருக்கிறது. கால சூழல் அப்படி ஆயிடுச்சு, யாரும் ஆள் கிடைக்கிறது இல்லை. அதனால நீங்கள் 3 நாள், நீங்கள் 3 நாள், நீங்கள் 3 நாள் இருந்துட்டாங்கன்னு சொன்னால் அது சுன்னத்தை முஅக்கதாவான யாத்திகாப்பாக ஆகாது. சுன்னத்தை முஅக்கதாவுடைய யாத்திகாப் 21ஆம் இரவு மக்ரிபிலிருந்து ஆரம்பித்து பெருநாள் பிறை பார்க்கும் வரை முழுமையாக யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த ரமதானுடைய சுன்னத்தை முஅக்கதாவுடைய யாத்திகாப்பை இருப்பவர்களாக ஆக முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி இருந்திருக்கிறார்கள். இல்லை எங்களுக்கு சாத்தியமில்லை என்று சொன்னால் ஒரு நாள் 2 நாள் இருக்கக்கூடாது என்று இல்லை, அது நஃபிலான யாத்திகாப்பாக இருக்கும். அது நஃபிலான யாத்திகாப். வந்துட்டு வந்துட்டு போறாரு, வேலை இருக்குது, வெளியே போறாரு, பிறகு வந்து உட்கார்றாரு. அதனால யாருக்கு மொத்தமாக இருக்க முடியவில்லையோ குறுகிய காலத்தில் சில பகுதிகள் இருக்க முடிந்தால் அதையாவது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது நஃபிலான யாத்திகாப்பாக ஆகிவிடும். இரவு நேரங்களில் பள்ளிவாசலில் தங்குவது, இரவு நேரங்களில் பள்ளிவாசல்கள் இருந்து அமல் செய்வது, சாத்தியம் ஏற்பட்டால் பகலில் கொஞ்சம் அதிகமாக ஓய்வெடுத்துக் கொண்டு இரவு முழுவதையும் ஹயாத்தாக்குவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறை, இதா தகலல் அஷ்ரு ஷத்த மிக்ஸரஹு வ அஹ்யா லைலஹு வ ஐகத அஹ்லஹு. கடைசி 10 நுழையுமேயானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய லுங்கியை இறுக கட்டிக்கொள்வார்கள், இரவு முழுவதையும் ஹயாத்தாக்குவார்கள், தங்களுடைய குடும்பத்தார்களையும் எழுப்பி விடுவார்கள். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை. இரவு முழுக்க எப்படி தூங்காமல் இருக்க முடியும்? பகல் நேரத்திலே சாத்தியம் கிடைக்கும் பொழுது, சில பேருக்கு பணிகள் காரணமாக வேலையின் காரணமாக முடியவில்லை என்றால் வேறு விஷயம். ஆனால் முடிந்த வரையிலும் இந்த 10 நாட்களிலாவது நம்முடைய இரவை ஹயாத்தாக்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு எவ்வளோ நாட்கள் சில சிரமங்கள்ல பல காரியங்களுக்காக முழிக்கிறோம், பயணத்துல முழிக்கிறோம், வியாதியில முழிக்கிறோம், பல தேவைகள் நிர்பந்தம் ஏற்படும் பொழுது விழிக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இந்த 10 நாட்களில் எப்படியாவது நாம் லைலத்துல் கத்ரை பெற வேண்டும் என்று விழித்திருப்பதில் பெரிய சிரமம் தெரியாது. இல்லை என்று சொன்னால், நன்மையினுடைய ஆர்வம் இல்லை என்று சொன்னால் அதற்கு வேறொன்றும் நாம் செய்ய முடியாதே தவிர, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழுத்தமாக சொல்லியிருக்கிறார்கள், அவர்களும் செய்து காட்டி இருக்கிறார்கள், இரவை ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள். அதனால் யாருக்கு முழுமையாக இருக்க முடியவில்லையோ ஒவ்வொரு தடவையும் பள்ளிவாசலுக்குள்ளே வரும் பொழுது நவைத்து சுன்னத்தல் யாத்திகாப் மாதும் ஃபீஹாதல் மஸ்ஜித், நான் இந்த மஸ்ஜிதில் இருக்கும் காலமெல்லாம் யாத்திகாப்புடைய நியத்தை செய்து கொள்கிறேன். வாயில் சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை, குறைஞ்சபட்சம் மனசுலையாவது நினைச்சிட்டு உள்ள வந்தோம்னு சொன்னா எவ்வளவு நேரம் பள்ளிக்குள்ள இருக்கிறோமோ யாத்திகாப்புடைய நன்மை கிடைக்கும். உள்ள வரும் பொழுது யார் அப்படி நியத்து வைக்கலையோ இப்போ உடனடியாக அப்படி ஒரு நியத்து வச்சுக்கோங்க. பள்ளியிலிருந்து வெளியே போகிற வரைக்கும் யாத்திகாப்புடைய நன்மை கிடைக்கும். யாத்திகாப்புக்கு ஏகப்பட்ட ஆகச் சிறந்த நன்மைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். முடிந்த வரையிலும் அதிகப்படியான நேரத்தை மஸ்ஜிதில் செலவு செய்ய முயற்சி செய்ய வேண்டும். முடிந்த வரையிலும் அதிகப்படியான நேரங்களை மஸ்ஜிதில் செலவு செய்ய முயற்சிக்க வேண்டும். மஸ்ஜிதோடு இருக்க வேண்டும். தொழுகையிலே திலாவத்திலே அதிகமான அமல்களில் ஈடுபட வேண்டும். அப்படி நாம் ஈடுபடும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்த லைலத்துல் கத்ரை பெற்றுக்கொள்ள முடியும். ஒற்றைப்படையான இரவுகளிலே 21வது, 23வது, 25வது, 27வது, 29வது ஆகிய 5 ஒற்றைப்படை இரவுகள் மிக முக்கியமானவை. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் லைலத்துல் கத்ரை பெற்றுக்கொண்டால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிப்பை விரும்புகிறாய், நீ மன்னிப்பை நீதான் மன்னிக்க கூடியவன், என்னை நீ மன்னித்து விடுவாயாக. லைலத்துல் கத்ரை பெற்றால் ஓத வேண்டிய துவாவையும் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மூலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இதையும் நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் நாம் அந்த துவாவை ஓத வேண்டும். அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். யா அல்லாஹ், எங்களை நரகத்தை விட்டும் பாதுகாத்து விடு, சுவர்க்கத்திலே நுழைத்து விடு. ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். காலம் குறுகிய காலம், காலம் குறுகிய காலம். 10 நாட்கள் 20 நாட்கள் எப்படி போனதென்று தெரியாது. இன்னும் 10 பத்து நாட்கள் தான் நமக்கு அல்லாஹ் கொடுத்த சந்தர்ப்பம். இதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் என்பதை அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பாதிரு பில் அமாலி சபஅன், 7 காரியங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி விரைந்து அமல் செய்து கொள்ளுங்கள். உலகத்தில் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? 7 காரியங்கள் நடப்பதற்கு முன்பாக விரைந்து அமல் செய்து கொள்ளுங்கள். 7ல 1 தான் நடக்கும். நீங்க என்னத்தை எதிர்பார்க்கிறீங்க? ஹல் தன்துரூன இல்லா ஃபக்ரம் முன்சியா, உங்களையே மறக்கடித்து விடக்கூடிய ஏழ்மை வருவதை தவிர வேற எதை எதிர்பார்க்கிறீங்க? இன்னைக்கு நல்ல செல்வந்தர்களாக இருக்கலாம், ஆனால் திடீரென ஏழ்மையில் போய்விடும். அந்த ஏழ்மை என்ன செய்யும்? உலகத்தை தேடுவதன் மீதுதான் கவனம் செலுத்தும். ஹலாலோ ஹராமோ எப்படியாவது காசு பார்க்க வேண்டும் என்கிற சிந்தனை தான் வருமே தவிர அமல் செய்ய தூண்டாது. அல்லது அவங்க இனம் முத்துகையன், அழிச்சாட்சியில் ஈடுபடுத்தக்கூடிய, அழிச்சாட்சியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய செல்வந்தத்தனத்தை தவிர வேற எதை எதிர்பார்க்கிறீர்கள்? செல்வம் அதிகமாக வந்தால் இஸ்ராஃபில் போய்விடும், ஹராமான வழியிலே செலவழிக்க தோன்றும், மேலும் மேலும் ஹராமாக சம்பாதிக்க தோன்றும். அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் மரதம் முஃப்சிதன், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, உடலை வருத்தி விடக்கூடிய வியாதியை தவிர வேற என்ன எதிர்பார்க்கிறீங்க? ஆரோக்கியமாக இருக்கிற காலம், நல்ல சந்தர்ப்பம், திடீரென வியாதி வரும், ஒன்றுமே செய்ய முடியாது. நல்ல தொழுதுகிட்டு இருப்போம், தொழுக முடியாம போயிடும். நல்ல நோன்பு வச்சுக்கிட்டு இருப்போம், நோன்பு பிடிக்க முடியாம போயிடும். அவ மரதம் முஃப்சிதன், வியாதியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? வந்தா பார்த்துக்குருவான், நல்லா தானே இருக்கிறோம் இன்னைக்கு, வேற எதை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? நாலாவது கேட்பார்கள், அவ ஹரமம் முஃபன்னிதன், அறிவு பேதளித்து விடக்கூடிய வயோதிகத்தை தவிர வேற என்ன எதிர்பார்க்கிறீங்க? இன்னைக்கு நல்ல தரகாத்திரமாக இருக்கிறோம், நம்மளால் நடக்க முடியுது, ஓட முடியுது, நம்மளால் செயல்பட முடியுது. ஒரு நேரம் எப்படி வரும், நம்மளை கிடத்தி விடும் கீழே, நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, அறிவு பேதளித்து போய்விடும். நாம் என்ன பேசுகிறோம் நமக்கும் புரியாது, முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் புரியாது. எதையாவது உளறிக் கொண்டிருப்போம். ஹரமம் முஃபன்னிதா என்றால் அதுதான், நாம் என்ன பேசுகிறோம் என்பதை நாமே மறந்து விடுவோம். அப்படிப்பட்ட சூழலை எதிர்பார்க்கிறீர்களா? அவ் மௌத்தம் முஜிஹிசன், அல்லது திடீரென வரக்கூடிய மரணத்தை தவிர எதை எதிர்பார்க்கிறீர்கள்? எப்போ வருதுன்னு தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா விதமான விபத்துகள், திடீர் ஆபத்துகள், முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. ஆனால் நம் உலகத்துக்கு நமக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறது திடீர் திடீர் மரணங்கள், திடீர் ஹார்ட் அட்டாக், திடீர் விபத்து, என்ன நடக்குதுன்றே தெரியல. உலகத்துல பட்டு பட் பட்டு என்று ரூஹு போய் கொண்டிருக்குது. அப்படிப்பட்ட மரணத்தை தவிர நீங்கள் வேற எதை எதிர்பார்க்கிறீர்கள்? அவி தஜ்ஜால் அல்லது தஜ்ஜாலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அமல் செஞ்சு கொள்ளலாம் என்று கடைசியா சொன்னாங்க, அவிசா அல்லது கியாமத்தை எதிர்பார்க்கிறீர்களா? கியாமத் இருக்கிறதே மகா கசப்பானது, மகா கொடூரமானது. இந்த 7 காரியங்கள் தான் நடக்கும். ஒன்று, ஏழ்மை வரும், அல்லது செல்வம் வரும், அல்லது வியாதி வரும், அல்லது வயது மூப்பு வரும், அல்லது மௌத்து வரும், திடீர் மரணம் வரும், அல்லது தஜ்ஜால், அல்லது கியாமத். இந்த ஏழை எதிர்பார்த்து கொண்டு உட்காராதீர்கள். பாதிரு பில் அமாலி சபா, இந்த ஏழை விட முந்தி சென்று நீங்கள் அமல் செய்வதில் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது குறிப்பாக இந்த ரமதானுடைய இறுதி நாட்களில் மிக பொருத்தமானது. அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. ரமதானுடைய மீதமுள்ள நாட்கள் எந்த வினாடியும் வீணாகாமல் இருப்பதற்கு அல்லாஹ் பாக்கியம் கொடுத்தல்வானாக. ரமதானை முழுமையாக அனுபவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தல்வானாக. லைலத்துல் கத்ரை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. துர்ப்பாக்கியவான்களின் லிஸ்டை விட்டும் நம்மை பாதுகாத்தல்வானாக. ரமதானிலே அல்லாஹ் தஆலா நமக்கு முழுமையான மக்ஃபிரத்தை கொடுத்தல்வானாக. நரகத்திலிருந்தும் விடுதலையை கொடுத்தல்வானாக. சுவர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.